Welcome to M S A Vels T V. நம்ம ஸ்டோர் ரூமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து up to fifty five inches வரைக்கும் இப்போ ஸ்டாக் அவைலபிளில் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு டபுள் கிளாஸில் இருக்குது. எல்லா டிவிக்கும் நம்ம காம்போ ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு வெர்போய்ஸ் வரும். வெர்போய்ஸ் டிவி மட்டும் நேற்று நம்ம ஆஃபரில் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி காம்போ ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க தாராளமாக விசிட் பண்ணி பாருங்க. கூகுள் டிவி வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, உங்களுக்கு டிவி எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட. அதுலேயே பார்த்தீங்கன்னா வெர்போய்ஸு, ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு பவர் பேங்க்கு, ஒரு ஏர்பட்ஸு எல்லாமே சேர்த்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இதையும் மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இதோட thirty two inches smart T V offer பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜியோட three line three line box. இது பார்த்தீங்கன்னா சேம் பேனல் வரும். உங்களுக்கு எல்ஜி என்ன பேனல் யூஸ் பண்ணுறாங்களோ அதே சேம் எல்ஜியோட சேம் பேனலில் வரும். இது பார்த்தீங்கன்னா டிவி மட்டும் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு நைன் தௌசண்ட் கிட்ட நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்து இப்போ என்ன ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்லைசர் ஒன்று கொடுத்து, ஒரு வால் மவுண்ட் ஒன்று கொடுத்து, ஒரு பவர் பேங்க் ஒன்று கொடுத்து எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு நைன் தௌசண்ட் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே நீங்கள் நார்மல் டிவி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா forty inches full and full நம்மள்ட்ட ஸ்டாக் எல்லாமே குமிஞ்சு கிடக்கு. இது இல்லாமல் நம்ம குடோன்லேயும் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னு நூறு பீஸ் வேணுனாலும் நம்ம சடனாக நூறு பீஸ் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ். இது என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் டிவி வாங்குறப்போ ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு பவர் பேங்க்கு இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. இது எல்லாமே சேர்த்துங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் டிவி, ஆனால் ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு பவர் பேங்க் எல்லாமே சேர்த்து நம்ம ஜஸ்ட்டு கொடுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் டிவி எடுக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு forty three inches smart T V ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட நம்ம டிஸ்பிளேக்கு சேர்த்து வாரண்டி கொடுத்துருவோம். இந்த டிவி ஜஸ்ட்டு ஒரு பதினாலாயிரரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க மா மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபோர் கே இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சாயிரரூவாய்க்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் தேட்ரு, சவுண்ட் பாரு எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளில் இருக்குது. நீங்கள் அதையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இதெல்லாம் டூ தௌசண்ட்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது தௌ ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒரு போட்டோட அவன்டிக் பார். இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும். ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு பவர் பேங்க் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. இது இப்போதைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான். நீ ஸ்டெபிளைசர் எல்லாமே ஸ்டாக் நம்மள்ட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. ஒரு பெரிய டிவி வேணும்னாலும் பெரிய டிவி இருக்குது. உங்களுக்கு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு எல்லா சைஸும் நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளில் இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள்.